வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச மாதுளை சர்பத் வித்தியாசமான சுவையில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வந்து கோடை காலத்துக்கு மட்டும் இல்லைங்க, மற்ற எல்லா நாட்களுக்குமே நம்ம சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் செய்து கொடுக்கலாங்க. உடம்புக்கு அந்த அளவுக்கு சத்துக்கள் நிறைஞ்சது. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, மாதுளம்பழம் வந்து நம்ம உள்ளே இருக்கிற முத்துக்களை வந்து உரிச்சு எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு இந்த ஜூஸ் செய்யறதுக்குங்க ஒரு மாதுளை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஜூஸ் தேவையோ அதுக்கு தகுந்த அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். மாதுளையினுடைய பயனுன்னு பார்த்தோன்னாங்க, இது செரிமான பிரச்சனையை மேம்படுத்துறதுக்காகட்டும், நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஏற்றது, நீரிழிவு நோயை கட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்காகட்டும், இதய நோய் சம்பந்தமான பல பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு, புற்றுநோய் வரவிடாமல் தடுக்கிறதுக்கு, உடல் எடையை சரியான விகிதத்தில் வச்சுக்கிறதுக்காகட்டும், இரத்த விருத்திக்கு, வயிற்றுப்புண் சம்பந்தமான பிரச்சனையை சரி செய்யறதுக்கு மாதுளம்பழம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இந்த மாதுளம்பழ சாறு கூடங்க நம்ம பாதாம் பிசினு, சப்ஜா விதை எல்லாமே சேர்த்து இருக்கிறதுனாலங்க கூடுதல் சத்துக்கள் நிறைஞ்சது. மாதுளை வந்து முத்துக்கள் உரிச்சு எடுத்தாச்சுங்க. அதில் கொஞ்சமாக உள்பகுதியில் இந்த சதை மாதிரி இருக்கும், இது துவர்ப்பாக இருக்குங்க. இது வந்து ஜூஸ் போடும்போது கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா வயிற்றில் ஏற்படுற பல பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குங்க. உணவில் கொஞ்சம் துவர்ப்பு சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த ஜூஸில் இந்த சதை பகுதியை கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா நல்லது. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை எலுமிச்சம்பழ சாறு புழிஞ்சு வச்சுருக்கேங்க, இதையும் சேர்த்துக்கலாம். இது கூட இனிப்புக்கு தகுந்த அளவுக்கு நாட்டு சர்க்கரை, நீங்கள் வந்து நார்மல் சர்க்கரை, பனங்கற்கண்டு, தேனும் கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வடிகட்டி எடுத்தாச்சுங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச சப்ஜா விதை ஒரு மணி நேரம் பக்கம் ஊற வச்சுருக்கேங்க, இதை சேர்த்துக்கலாம். பாதாம் பிசின் ஓவர் நைட் ஊற வச்சுருக்கேங்க. குறைஞ்சது ஒரு அஞ்சாறு மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டா இந்த மாதிரி ஜெல்லியாக கிடைக்கும். இதையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஜில்னஸ்க்கு வேண்டி ஒரு நாலு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேங்க. விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா தவிர்த்துக்கலாங்க. வித்தியாசமான சுவையில் மாதுளம்பழம் ஜூஸ் செய்துட்டேங்க. இது கூட நம்ம சப்ஜா விதை, பாதாம் பிசின் எல்லாம் சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக புளிப்பு சுவைக்கு வேண்டி எலுமிச்சை சாறும் சேர்த்துருக்கேங்க. இதை வந்து ஒரு கண்ணாடி டம்ளரில் மாற்றிக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச மாதுளை சர்பத் வித்தியாசமான சுவையில் செய்திருக்கேங்க. இது வந்து கோடை காலத்துக்கு மட்டும் இல்லைங்க, மற்ற எல்லா நாட்களுக்குமே நம்ம சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் செய்து கொடுக்கலாங்க. உடம்புக்கு அந்த அளவுக்கு சத்துக்கள் நிறைஞ்சது. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.